ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to all. வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு புதுசான டாபிக் பற்றி பேசுவோம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஹார்மோன்ஸ் பற்றி பார்த்தோம், நல்ல ரெஸ்பான்ஸு. இப்போ நம்ம ஹியூமன் ஸ்கின்னை பற்றி பார்க்கலாம், அதாவது மனித தோல். இப்போ திருக்குறளில் ஒரு லைன்ஸ் வருதுங்க, அதாவது எலும்பு மேல் போர்த்திய தோல் போன்றது உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. இப்போது நம்ம தோல்னா என்ன, அதனுடைய முக்கிய முக்கியத்துவத்தை பற்றி நம்ம ஷார்ட்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போது இந்த தோல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேறு சில பெயர்களை வச்சு நம்ம கூப்பிட்றோம். தோல் அப்படின்னு சொல்கிறோம், இல்லை தோல் உறை அப்படின்னு சொல்கிறோம், எபிடெர்மிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அப்புறம் வந்து உடல் உறை அப்படின்னு சொல்கிறோம், மேற்புறத்தோல் அப்படின்னு சொல்கிறோம், புறத்தோல் அப்படின்னு சொல்கிறோம். இது எல்லாமே ஒரே ஒரு மீனிங் தாங்க, தோல். இப்போது இந்த தோல் வந்துட்டு பார்த்தா மூன்று நிலையில் இருக்குதுங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அதாவது எபிடெர்மிஸ், டெர்மிஸ், ஹைப்போடெர்மிஸ், அதாவது மேல்புறத்தோல், நடுத்தோல், அகத்தோல் அப்படின்னு வந்து நம்ம மூணு நிலைகளை சொல்கிறோம். இந்த தோல் நம்ம உடல் முழுக்க என்ன ஒரு பாதுகாப்பு வளையமாக இருக்குது. உடலில் உடலில் இருக்கக்கூடிய உள் உறுப்புகளை வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு பண்ணுது இல்லைங்களா? அப்போ உடலில் உள்ள உள் உறுப்புகள் உங்களுக்கு தெரியும். அப்போ brain, heart, lungs, kidney, liver, pancreas மற்றும் பல உறுப்புகளை வந்துட்டு இது வந்து என்ன பண்ணுது, பாதுகாப்பு உரையாக இந்த தோல் வந்து பாதுகாக்குது. இப்போது இந்த தோலில் வந்து நிறைய வித்தியாசம் பார்க்கலாங்க நீங்கள். இப்போ ஃபேஸில் ஒரு மாதிரி இருக்கும், இந்த உள்ளங்கையில் ஒரு மாதிரி இருக்கும், உள்ளங்காலில் ஒரு மாதிரி இருக்கும். அதாவது திக்னஸ் சொல்கிறேங்க, ஃபேஸில் ஒரு திக்னஸ் இருக்கும், லைட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த உள்ளங்கையில் வந்து எப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அந்த மாதிரி திக்னஸ் பார்க்கலாம். இப்போ இந்த இந்த தோல் வந்து கிட்டத்தட்ட த்ரீ பாயிண்ட் கேஜி, அதாவது மூன்று கிலோ வந்து நம்ம பாடி வெயிட் இருக்குதுங்க. இதில் வந்து தோலின் வந்து தோலின் ஆதிக்கம் வந்து மிக பெருசு, மிக பெரிய உறுப்பு. அதனால தான் வந்து லார்ஜஸ்ட் அண்ட் ஹெவியஸ்ட் ஆர்கன் வந்து நம்ம சொல்கிறோம். சரிங்க, இதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி பார்க்கலாம். இப்போது இந்த ஃபஸ்ட்டு ஒரு முக்கியமாக நம்ம பார்க்கறது வந்து நம்ம தோலுடைய செல்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி கொண்டு என்ன பண்ணுது, அதாவது விட்டமின் டி வந்து தயாரிக்கிறது இல்லைங்களா? இப்போது இந்த விட்டமின் டி உருவாக்கப்பட்டு நமக்கு வந்து நல்ல ஒரு விட்டமின் டி சத்து வந்து நம்ம உடம்புக்கு கொடுக்குது. ஆனால் இந்த இன்றைய காலகட்டத்தில் வந்து மக்களுக்கு வந்து விட்டமின் டி வந்து நிறைய மக்களுக்கு வந்து ஒரு குறைபாட்டு நோயாகவே ஆயிடுச்சுங்க. அதாவது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. என்னன்னா இந்த விட்டமின் டி சத்து குறைபாட்டில் வந்து என்ன ரிக்கட்ஸ் என்ற நோய் வருகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, இப்போது தூக்கமின்மை, இது இருத நோய், நெக்ஸ்ட்டு கேன்சரு, ஹார்ட் ஹார்ட் ஃபெயிலியரு, இந்த மாதிரி பல்வேறு விதமான நோய்கள், அப்புறம் அந்த மசிலுடைய சுருக்கம், இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் டி குறைபாடுனால தான். சரி, இது எப்படிங்க நம்ம இதை வந்துட்டு நம்ம கிளியர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்களை கூட சரியான முறையில் நம்ம சாப்பிட்டா சரியாக போயிடும். காலையில் நம்ம தானியங்கள் எடுத்துக்கிறோம், விட்டமின் டி கண்டிப்பாக இருக்குது. அது போக நம்ம வந்து முட்டை, அதாவது பால், பாலில் வந்துட்டு தயிர், இப்போது அது போக நம்ம ஃபிஷ், அதாவது கொழுப்பு நிறைந்த ஃபிஷ் கூட நம்ம சாப்பிட்லாம். கொழுப்பு நிறைந்த ஃபிஷ்ஷுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா திலாப்பியா இருக்குது, ப்ளூ ஃபிஷ்ஷு, கேட் ஃபிஷ்ஷு, இந்த மாதிரி டோனா போன்ற மீன்களை நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஈஸியாக விட்டமின் டி கிடைக்கும். இப்போது விட்டமின் டி வந்துட்டு நமக்கு உடலில் ஒரு முக்கிய ஒரு பங்காற்றுது. குழந்தைகளுக்கு வந்து ரிக்கட்ஸ்னு வந்துட்டு ஒரு டிசீஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு காரணமே இந்த விட்டமின் டி குறைபாடுனால்தான். எலும்பெல்லாம் வந்து வளராது, ரொம்ப மென்மையாக இருக்கும், குழந்தை ரொம்ப வீக்காக இருப்பாங்க இல்லைங்களா? அதனால் இந்த விட்டமின் டி வந்து நமக்கு போதுமானது. ரெண்டாவது ஒன்று முக்கியத்துவம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த skin செல்லில் வந்து முக்கியமான மெலோனோஸ் மெலோனோசைட்ஸ் என்ற ஒரு செல் இருக்குதுங்க. அந்த செல்லில் வந்து மெலனின் என்ற நிறமி வந்து சுரக்குது. இதனால் வந்து நம்ம கலர் கொடுக்குது. அதாவது கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தோலின் நிறம், இந்த கண்ணுக்கு, முடிக்கு எல்லாமே வந்துட்டு இந்த கலரேஷன் வந்து இந்த மெலனின் என்ற ஒரு நிறமி தான் நமக்கு கொடுக்குது. இது காரணம் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மோஸ்ட் ஆஃப் இந்த சத்து தாங்க, இந்த தோல் தாங்க நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது. ஆகவே அது போக இது வந்து நம்ம நிறைய வகையான இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த தோல் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுது. அது இல்லாமல் நம்ம பாடி முழுக்க வந்துட்டு ஒரு டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுதுங்க. வெளியில் இருந்தக்கூடிய டஸ்ட் பார்ட்டிகல்ஸு, கெமிக்கல்ஸு, இந்த மாரி கிருமிகள் இவை எல்லாமே வந்து நம்மளை வந்து பாதுகாக்குது பாதுகாக்குது இல்லைங்களா? இந்த skin வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் கொடுக்குது. ஆகவே நம்ம எப்பவுமே வந்து நம்ம ஸ்கின்னை வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி இதை போதும், திட்டமாக படிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நல்ல டாபிக் எடுத்து பேசுவோம். Thank you.